நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஓடிடியில் வந்து கூலி படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அது வந்து ஏன் ரிலீஸ் ஆகுது, எதனால் ரிலீஸ் ஆகுது, அதை பற்றி வீடியோ தான் இது. கூலி படம் ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. ஆனாலும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஓடிடியில் வரப்போகுது. அதுக்கு காரணம் என்னென்னா, படம் வந்து சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவான ரிவ்யூ வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி ஏன் இந்த படம் வந்து ஓடிடியில் வரப்போகுது, ஓடிடியில் வந்தால் இந்த படம் வந்து வெற்றிகரமாக இன்னும் போகுமா போகாதா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி களில் ரிலீஸ் ஆனது. இப்போ செப்டம்பர் 11ஆம் தேதி முதல் அமேசான் பிரைமில் ஸ்ட்ரீமிங் ஆகுது. அதுவும் மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் 4 மொழிகளில் ஒரே நேரத்துல வரும். முதல் காரணம் ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் ஹைப். பெரிய படங்கள் இல் முதல் 2 வாரம்தான் அதிக கலெக்ஷன்ஸ் தரும். அந்த ஹைப் இருக்கும் போதே OTT release பண்ணினாக்கும் படத்துக்கும் பெரிய பஸ் வரும். இரண்டாவது காரணம் பேன் இந்தியா ரீச். சில பகுதிகளில் தியேட்டர் ரிலீஸ் கிடைக்காத இடங்கள OTT மூலம் எல்லாருக்கும் படம் போய்ச் சேரும். அதனால் படம் இன்னும் பிரபலமாகும். மூன்றாவது காரணம் பைரசி கண்ட்ரோல். சீக்கிரம் ஆக்கு வந்துடுச்சுன்னா பைரேட்டட்னு வரக்கூடிய பாதிப்பு குறையும். நான்காவது காரணம் பிளாட்ஃபார்ம் ஸ்ட்ராட்டஜி. பிரைம்க்கு இந்த மாதம் பிக் கண்டென்ட் வேணும். அதனால கூலி ஐ தள்ளி போடாமல் விரைவா கொண்டு வந்திருக்காங்க. ஐந்தாவது காரணம் தியேட்டர் வர்சஸ் OTT balance. 3 வாரங்களில் ஓடிய பிறகு கலெக்ஷன்ஸ் ஸ்லோ ஆகும். அந்த இடத்தில் OTT release பண்ணினா படத்துக்கும் புதிய உயிர் கிடைக்கும். சரி, இப்போ என்ன பாசிட்டிவ்? வீட்டிலேயே பெரிய ஸ்டார் படம் பார்க்கலாம். செலவு குறையும். நெகட்டிவ் ல கிடைக்கும் அந்த வைப், அந்த எனர்ஜி கிடைக்காது. சரி நண்பர்களே, உங்க கருத்து என்ன? ல முதல்ல பார்க்குறீங்களா இல்ல OTT wait பண்ணுறீங்களா? ல சொல்லுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தினமும் வாங்க Tamil Cine Politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.
Subscribe to my channel.
இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ச்சியான பொலிட்டிக்கல் மற்றும் சினிமா சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ச்சியாக இந்த யூடியூப் சேனல் வரப்போகுது. முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.